வானிலை தொடர்பான அண்மை செய்தி. நீலகிரியில் பெய்து வரும் கனமழை காரணமாக குந்தா அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நீலகிரி, கோவை மாவட்டங்களில் பருவமழை தீவிரமடைந்து கனமழையானது கொட்டி தீர்த்து வரக்கூடிய நிலையில் தற்போது குந்தா அணைக்கு வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து 1000 கன அடி தண்ணீர் தற்போது வெளியேற்றப்பட்டும் வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவகுமார், தற்போது குந்தா அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருப்பதை அடுத்து 1000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கரையோர மக்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது? தற்போது அங்கு மழையின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், நீலகிரி மாவட்டத்தில் மொத்தம் வந்து அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு, பைக்காரா, போர்ட்டிமந்து, குந்தா உள்ளிட்ட வந்து 13 அணைகள் உள்ளன. இந்த அணைகள் மூலம் வந்து நீர்மின் பிடிப்பு பகுதிகள் உள்ளது. இந்த அணைகள் மூலம் கிட்டத்தட்ட வந்து 833 மெகாவாட் நீர் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் 3 நாட்களாக பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு, குந்தா உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகள் இடைவிடாமல் கனமழை பெய்து வருகிறது. இதனால் வந்து மின்சார உற்பத்திக்கு முக்கிய ஆதாரமாக விளங்கும் பெரும்பாலான அணைகளின் நீர்மட்டம் வந்து மளமளவென உயர்ந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் முதலே குந்தா அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இது தொடர்ந்து இன்று வந்து அது அணை நிரம்பிய நிலையில் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வந்து மின்வாரிய தரப்பில் வந்து வெளியேற்றப்பட்டுள்ளது. 2 மதகுகள் மூலம் திறக்கப்பட்டுள்ள உபரி நீர் வெளியேறி குந்தா ஆற்றின் கரையோர வசிப்பவர்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. வினாடிக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 கன அடி வீதம் வந்து திறந்து விடப்பட்டுள்ளது. அந்த கரையோர மக்கள் வந்து பாதுகாப்பு இருக்கும்படி வந்து மின்வாரியம் வந்து எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சிவகுமார்.